அரசியலில் வெற்றி தோல்வி சகஜம். ஆனால் ஒரு அம்மாவை விஜய் பிரபாகரன் முதல் முறை தேர்தல் களத்தில் இறங்கியிருக்காரு. ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் சந்திக்கிறாரு. அவர் வெற்றி பெற்று இருந்தால் விருதுநகர் தொகுதி மக்களுக்கு அந்த அளவு சிறந்த முறையில் பணியாற்றியிருப்பார். அவர் செய்ய வேண்டிய பல நற்பணிகள் இன்னைக்கு தடைபட்டிருக்கிறது. இந்த சின்ன ஒரு குறைந்த பாயிண்ட் ஃபோர் வாக்கு வித்தியாசத்தில் தோல்வி உற்றார் அப்படின்றது தோல்விக்காக எனக்கு கஷ்டம் இல்லை. அந்த மக்களுக்கு அவர் செய்யணும்னு சர்வீஸ் சர்வ் பண்ணணும், சர்வீஸ் செய்யணும், சேவை செய்யணும் அப்படின்னு நினச்ச அந்த கனவில் ஒரு சின்ன சறுக்கல் ஏற்பட்டிருக்கிறது. அதை தான் நான் வந்து உண்மையிலேயே மன வருத்தத்தோடு பதிய வைக்கிறேன். இது வந்து உறுதியாக விஜய பிரபாகர் வந்து வெற்றி பெற்ற தொகுதி தான். அங்கே நடந்த பல விஷயங்கள் நான் வந்து இப்போது ப்ரெஸ் மீட்டில் சொன்னது தான் அங்கே நடந்தது. அவர் வீழ்த்தப்படவில்லை, தோற்கடிக்கப்பட்டிருக்கிறார். அவர் வந்து நிச்சயமாக இந்த தேர்தலில் வெற்றி வேட்பாளர் தான். ஆனால் அவரை வந்து வீழ்த்தி இருக்கிறார்கள், தோல்வியுற செய்திருக்கிறார்கள். இதுதான் உண்மை. அதனால அவர் விருதுநகர் தொகுதி மக்களுக்கு செய்யணும்னு நினைச்ச பல திட்டங்கள் இன்னைக்கு தடைப்படுகிறது. தாயாக எனக்கு சி நான் கேப்டன் கூடயே வாழ்ந்தவர் முப்பத்தி நான்கு ஆண்டு காலம். திரை உலகிலும் சரி, அரசியலிலும் சரி, எத்தனையோ வெற்றி தோல்விகளை அவரோடு இணைந்து நானும் சந்திச்சிருக்கிறேன். எத்தனையோ திரைப்படங்கள் சில்வர் ஜூப்ளியும் பார்த்துருக்கார் கேப்டன், தோல்வியும் பார்த்துருக்கார். அதே தான் ஷா ஷார்ட்டாக ஷார்ட் டைமில் ஒரு எதிர்கட்சி தலைவராகவும் ஆயிருக்காரு, தோல்விகளையும் சந்திச்சிருக்கார். எதிர்நீச்சல் போட்டே வாழ்க்கையில் வெற்றி பெற்றவர் தான் கேப்டன். அதனால் வெற்றி தோல்வி என்பது என்னை பாதிக்காது. ஏன்னா கேப்டன் கூடயே இருந்து நான் பார்த்துட்டேன். என்னுடைய ஒரே ம கஷ்டம் என்னன்னா, இப்போ ஒரு பெரிய வாக்கு வித்தியாசத்தில் தோக்குறார் விஜய் பிரபாகரன், நான் தலைவனை ஏற்றுக்கிறேன். இது திட்டமிடப்பட்டு வெற்றி வேட்பாளரை வீழ்த்தி இருக்காங்கன்றதான் என்னுடைய முதல் கவலை. சூழ்ச்சி செய்யப்பட்டிருக்கிறது, வீழ்த்தப்பட்டிருக்கிறார், தோற்கடிக்கப்பட்டிருக்கிறார் கம்பல்சரி. அதுதான் என் ஒரு அம்மாவை நான் ஃபீல் பண்ணுறேன். அவர் வந்து பெரிய ஒரு இளைஞர், பெரிய கனவுகளோடு முதல் தேர்தலை சந்தித்து விருதுநகர் தொகுதி மக்களுக்கு, அதுவும் எங்களுடைய தொ சொந்த தொகுதி, கேப்டனுடைய பூர்வீகம், அந்த மக்களுக்கு அவர் செய்யணும்னு நினைத்திருந்த பல திட்டங்களுக்கு இன்னைக்கு தடை வந்திருக்கிறது. மிகப்பெரிய வருத்தம். அதனால தான் எங்கள் உரிமையை நாங்கள் தேர்தல் ஆணையத்திடம் கேட்டிருக்கோம். ரீகவுண்டிங் நிச்சயமாக நடத்தி எல்லாருக்கும் பொதுவெளியில் பப்ளிக்காக அவங்க காமிக்கிட்டோம், அதில் என்ன ஓட்டு வந்திருக்கு அப்படிங்கிறத தெளிவுபடுத்தணும். அதற்கு பிறகு நாங்கள் ஏற்றுக்கிறோம். அதனால தான் நாங்கள் வந்து ரீகவுண்டிங்குக்கு அப்ளை பண்ணி சரி நம்ம வந்து முயற்சி எடுக்கிறோம். உண்மையிலே இங்கே ஜனநாயக திருவிழா, உண்மையில் இங்கே நீதி இருக்குது, தர்மம் இருக்குது அப்படின்னா உறுதியாக தேர்தல் ஆணையம் வந்து மறு வாக்கு எண்ணிக்கைக்கு நிச்சயம் அனுமதிக்கணும்.
இப்போ எல்லா நாற்பது தொகுதியிலையும் நம்ம கேட்கலையே, ஒரு தொகுதியில் இழுபறிக்கு பிறகு பலவிதமான தடைகளுக்கு பிறகு ஒரு மணி ராத்திரிக்கு பிறகு தான் அந்த சர்டிஃபிகேட்டை கொடுத்துருக்காங்க. அப்போது நிச்சயமாக அங்கே சூழ்ச்சிகள் நடந்திருக்கிறது என்பது உள்ளங்கை நெல்லிக்கனியா எல்லாருக்கும் தெரியுது. அதனால எங்கள் உரிமையை நாங்கள் கேட்டிருக்கோம். உண்மையில் தேர்தல் ஆணையம் முறையானதாக இருந்தால் கட்டாயம் ரீகவுண்டிங்குக்கு அவங்க அனுமதிக்கணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். அவர் வந்து முதலில் அவங்க அப்பாவுடைய இழப்பிலிருந்து இன்னும் மீளவே இல்லைங்க. பி ஃப்ராங்க், இதுதான் உண்மை. அவரை பொறுத்தவரை எல்லாமே அப்பா தான். அவங்க என்னுடைய இரண்டு பிள்ளைகளுக்கும் எனக்கும் கேப்டன் தான் எல்லாமே. ஸோ இன்னும் அவர் இறந்து நான் அஞ்சாவது மாசத்துல தான் இருக்கும். இன்னும் ஒன் இயர் கூட எங்களுக்கு முடியல. பட் தேர்தல் வந்ததுனால அது சந்திக்க வேண்டிய ஒரு கட்டாயம். அவர் வந்து இந்த முறை தேர்தலில் போட்டியிடணும் என்று கூட விரும்பலை. ஆனால் நிர்வாகிகள் நிச்சயம் விஜய் பிரபாகர் போட்டியிடணும்னு அனைத்து மாவட்ட செயலாளர்கள் கேட்டுக்கிறதுக்காக தான் அவர் போட்டியை இட்டார். ஆனாலும் போட்டியிட்ட பிறகு ஒன் பர்சன்ட் கூட எந்த விதத்திலையும் அவர் வந்து பின்வாங்கவே இல்லை. இறுதி வரைக்கும் அவர் வந்து எல்லா முயற்சியும் எடுத்தார், போராடினார். நிச்சயமாக வெற்றி பெற்று விருதுநகர் தொகுதி மக்களுக்கு ஐந்து ஆண்டு காலத்தில் இதுவரைக்கும் செய்யாத அத்தனை நல்ல திட்டங்களையும் அங்கே கொண்டு வரணுன்றதுல உறுதியாக இருந்தார். இப்போ அதெல்லாம் நடக்கலையே அப்படின்றதுனால தான் என்னுடைய மன வருத்தமே ஒழிய வேற எதுவுமே இல்லை. அதுவும் இது வந்து நிச்சயமாக சூழ்ச்சியால் வீழ்த்தப்பட்டார் அப்படின்றதான் ஒரு தாயாக எனக்கு மிகப்பெரிய ஒரு வலியை தந்திருக்கிறது. அவருடைய முதல் தேர்தலே அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலை சந்திச்சு கடைசி நிமிடம் வரைக்கும் போர்க்களத்தில் ஒரு வெற்றி வீரராக தான் தன்னை நிரூபிச்சிருக்கார். அதனால உறுதியாக இனி வரும் காலங்களில் உறுதியாக விஜய் பிரபாகர் இதைவிட வலிமை மிக்கவராக அனைத்து தேர்தலிலும் நிச்சயம் வருவார். மக்களுக்கு அவர் செய்ய வேண்டிய அந்த திட்டங்களை, கனவை, சேவையை உறுதியாக செய்வார் என்று நான் சொல்றேன். அதுதான் இது வந்து மக்கள் வந்து ஏற்கனவே பத்தாண்டு காலம் பிரதமர் மோடி அவர்கள் தலைமையில பாஜக ஆட்சி தான் நடந்தது. அதுதான் நான் என்னுடைய மன வலியை நான் சொல்றேன். தமிழ்நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல திட்டங்கள் இந்த பத்து ஆண்டு காலமாக தடைப்பட்டுள்ளது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முப்பத்தி எட்டு தொகுதி ஜெயிச்சு நம்ம வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து எந்த விதமான உதவிகளையோ திட்டங்களையோ பெற முடியல. ஏன்னா அவங்க கூட்டணியில் இல்லை. அதுக்கு அடுத்து வந்து திமுக முப்பத்தி எட்டு தொகுதியிலையும் அவங்களும் ஜெயிச்சு அந்த கூட்டணியில் இல்லாததுனால தமிழ்நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய எந்த திட்டங்களும் கிடைக்கல. மீண்டும் அதே நிலைமை தான் மீண்டும் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கு. ஸோ ஏறக்குறைய பதினைந்து ஆண்டு காலம் தமிழக மக்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டால் செய்யப்பட வேண்டிய திட்டங்கள் எதுவுமே இங்கே கிடைக்காததுனால தமிழ்நாடு மிகவும் பின்னோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இது மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த தேர்தலில் யாருக்கு ஓட்டு போடணும், யார் ஜெயிக்கணும் அப்படிங்கிறத மக்கள் முடிவு செய்தால் மட்டும்தான் தமிழகத்திற்கு கிடைக்க வேண்டிய எல்லா விஷயங்களும் நடக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இருந்தாலும் பிரதமர் மூன்றாவது முறையாக வருகை நமது திரு மோடிஜி அவர்கள் பிரதம் பிர மூன்றாவது முறையாக பதவியேற்க இருக்கிறார். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். உறுதியாக தமிழகத்திற்கு செய்ய வேண்டிய அனைத்து நல்ல திட்டங்களையும் மோடி அவர்கள் செய்யணும். அதில் எஸ்பெஷலி நதிகள் இணைப்பை அவர் முதல் கையெழுத்தாக போட்டு இந்தியாவை ஒரு வல்லரசாக ஆக்க வேண்டும் என்று என்னுடைய கோரிக்கையை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தேசிய முற்போக்கு திராவிட கழகம் ரெண்டாயிரத்தி ஆறுலேயே நாங்கள் செய்ததுதான் சரித்திர சாதனையை. முதல் தேர்தலேயே கேப்டன் அவர்கள் எட்டு சதவீ எட்டு புள்ளி மூணு மூணு சதவீதம் பெற்றவர்கள் தான். அதில் ஒரு எம்எல்ஏவாக விருதாச்சலம் தொகுதியிலும் கேப்டன் வெற்றி பெற்றவர் தான். அதெல்லாம் வந்து இப்போ தனிச்சு போட்டியிட்ட எல்லா கட்சிக்கும் தான் அது வரப்போகுது. இப்போ கூட்டணி என்று அமையும் பொழுது இப்போ எங்களுக்கு கிடைச்ச அஞ்சு தொகுதியில நாங்கள் ப்ரூஃப் பண்ணியிருக்கோம். இப்போ தேமுதிகவுடைய மீ மீதி முப்பத்தஞ்சு தொகுதி ஓட்டுகள் அதிமுகவுக்கு பகிரப்பட்டுள்ளது. அதனால நிச்சயமாக தேமுதிகவினுடைய இந்த எட்டு புள்ளி மூணு, அதுக்கடுத்த தேர்தல் பத்து புள்ளி மூணு ஆறு சதவீதம் எல்லாம் நாங்கள் தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக நிரூபித்தவங்க நம்ம தான். அதனால் இதெல்லாம் ஒன்றுமில்லை, தனித்து போட்டியிட்டால் எந்த கட்சியுமே இந்த வாக்கை சம நிச்சயமாக நிரூபிக்க முடியும். தேமுதிக எதிர்காலத்தை நாங்கள் பார்த்துக்கிறோம். கேள்வி கேட்குறவங்கள வந்து காப்பாற்ற போகிறாங்க. விமர்சிப்பவர்கள் விமர்சிக்கிட்டு தான் இருப்பாங்க, நெகட்டிவாக பேசுகிறவங்க பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. அதையெல்லாம் நம்ம மைண்டில் போட்டுக்கிட்டு நம்ம வந்து முடங்கியோ செயல்படாமலோ இருக்க போகிறது கிடையாது. நாங்கள் எங்கள் பணிகளை இதைவிட மிகவும் மிக மிக சுறுசுறுப்பாக இன்னும் வேகமாக எங்கள் பணிகளை நாங்கள் தொடங்கி இருக்கிறோம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன்ஸ் முடிஞ்சிருச்சு. அடுத்த டார்கெட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அதனால் எங்களுடைய பணிகள் இரண்டாயிரத்தி ஆறு இருபத்தாறுக்காக எங்கள் பணிகளை உடனடியாக தொடங்கி இருக்கிறோம். நிச்சயமாக தேமுதிக எந்த நோக்கத்திற்கு ஆரம்பிக்கப்பட்டதோ அதை அடைவோம் என்று நாங்கள் உறுதியாக. அனுதாப வாக்கு இருந்தால் விஜய பிரபாகர் பத்து லட்சம் விழுந்த ஓட்டுல எட்டு லட்சத்துக்கு மேலே ஓட்டு வாங்கி ஜெயிச்சிருக்கணும். அதுதான் அனுதாப வாக்கு, புரியுதுங்களா? சும்மா எதையாவது என்ன அனுதாப வாக்கு வந்துருச்சு, இப்போ அஞ்சு தொகுதியில போட்டிட்டாங்க முரசு. உண்மையிலேயே அனுதாப வாக்குன்னா இந்த முரசு போட்டிட்ட ஐந்து தொகுதியிலையும் கேப்டனுக்காக மக்கள் வந்து ஓட்டு போட்டிருக்கணும். கேப்டன் நல்லவர் வல்லவர் சோறு போட்டாரு தர்மவான் எல்லாரும் யூடியூப்ல பேசுறாங்கல்ல, ஏன் வந்து கேப்டனுடைய முரசுக்கு அஞ்சு தொகுதி தான் ஏன் வாய்ப்பு தரலன்னு நான் கேள்வி கேட்கிறேன். அப்போ உண்மையில் கேப்டன் மீது விசுவாசம் உள்ளவர்கள் உறுதியாக அதை செய்து ஐந்து தொகுதியிலும் வெற்றி பெற செய்திருந்தால் அதை நான் அனுதாப அலை என்று ஏற்றுக்கொண்டிருப்பேன். அஞ்சுல அஞ்சுமே தோத்திருக்கோம். அதிலும் விஜய் பிரபாகர் அவர்கள் கடைசி வரைக்கும் போராடி பாயிண்ட் ஃபோர்ல வந்து தோற்கிறாரு அப்படின்றத அறிவிச்சிருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப இது எப்படி அனுதாப ஓட்டா வரும்? அனுதாப ஓட்டு என்பது அத்தனைக்கு அத்தனை ஜெயிக்கிறது அனுதாப ஓட்டு. இப்போ தேர்தலே வேணாம் சாரோட பையன் அப்படின்னு அண்ணன் போஸ்ட்ல அவரை ஜெயிக்க வச்சா அது அனுதாப ஓட்டு. எதுவுமே இல்லையே, எல்லாரும் மாதிரி நாங்களும் களத்துல. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உழைப்புக்கும் கூட்டணிக்கும் கிடைச்ச வெற்றி தானே ஒழிய இது அனுதாபத்துக்கான வெற்றி கிடையாது. அனுதாபம் என்றால் அன்ன போஸ்ட்ல விஜய பிரபாகரை ஜெயிக்க வச்சிருந்தா அது அனுதாபம். ஏற்கனவே முப்பத்தி எட்டு ஜெயிச்சவங்க தானே, பல வாக்குறுதிகளை கொடுத்தவங்க தானே, அதுல என்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றிருக்காங்கன்னு தான் நான் சொல்றேன். எல்லாரும் டெல்லிக்கு போறாங்க, ஃப்ளைட் பிடிச்சி வந்துடுறாங்க. எத்தனையோ எம்பிஸை நான் நேரடியாக சந்திச்சிருக்கேன் கடந்த ஐந்து வருஷமா. என்ன செய்றீங்க? ஒரு வேலையும் இல்லைம்மா, சும்மா டெல்லிக்கு போகிறோம் வரோம், சும்மா போகிறோம், அங்கே ஒரு வேலையும் இல்லைம்மா. இப்படி தான் உண்மையை நான் சொல்கிறேன், இதுதான் உண்மை. கூட்டணியில் இருந்து ஆட்சியில் பங்கேற்றால்தான் இவங்களால் எது ஒன்றும் அங்கே போய் செய்ய முடியும் டெல்லியில். இப்போ நாற்பது தொகுதியும் மக்கள் வந்து அவங்க கையில் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு வந்து ஆட்சி அமைப்பவர்கள் கூட இவங்க கிடையாது. மீண்டும் அந்த நாற்பது எம்பிக்களும் டெல்லிக்கு போயிட்டு போயிட்டு வர வேண்டியது தானே ஒழிய எந்த செயலும் அவங்களால செய்ய முடியுமா என்பது அவங்க தான் அதை நிரூபிக்க. அது எப்படி அந்த வாக்குகள் வாங்கினாங்கன்றது ஒரு கேள்விக்குறி இருக்கிறது இல்லையா? ஆட்சி பலம், அதிகார பலம், பண பலம், கூட்டணி பலத்தை வச்சு வந்திருக்கிறாங்க. அவங்க கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கிறார்களா என்றால் அது மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. இந்த நாற்பது தொகுதிகளையும் ஜெயிச்சிருக்காங்க. நான் சொன்ன இப்போ ப்ரெஸ் மீட்ல கூட நான் கேட்ட ஒரு ஃபியூ கொஷின்ஸ், அதுக்கு அவங்க பதில் சொல்லி அவங்க அதுக்கானது நிறைவேற்றினாலே இதை நம்ம வரவேற்கலாம். பட் எதுவுமே அவங்க செய்யலையே. நீட் எக்ஸாமை ஒழிப்போம் நாங்கள், எய்ம்ஸ் மருத்துவமனையை கொண்டு வருவோம் நாங்கள், கச்சத்தீவை மீட்டெடுப்போம்னு சொன்னாங்க. அது மட்டும் கிடையாது, இங்கே வந்து எத்தனையோ லட்சம் பேருக்கு வேலை தருவோம் நாங்கள், எதுவுமே செய்யலையே. இப்போ மீண்டும் இந்த நாற்பது எம்பியும் வீணான ஒரு ஒரு நிலையில தான் இருக்காங்களே ஒழிய இதனால் தமிழ்நாட்டுக்கோ தமிழக மக்களுக்கோ என்ன பலன் வரப்போகிறது என்பதை இவ்வளோ வருஷம் பார்த்துட்டோம். இப்பயும் பொறுத்திருந்து அரசியலில் வெற்றி தோல்வி சகஜங்க. கலைஞர் அவர்கள் பதினைந்து ஆண்டு காலம் ஆட்சியில் இல்லாமல் இருந்தார் எம்ஜிஆர் காலத்துல, இல்லைங்களா? அப்புறம் ஆட்சிக்கு வராங்க. மாறி மாறி வெற்றியும் தோல்வியும் அனைத்து கட்சிக்கும் சகஜம்தான். அதனால தோல்வினா அதே தான் நிரந்தரம் கிடையாது, வெற்றினா அதுவும் நிரந்தரம் கிடையாது. மாற்றம் ஒன்றுதான் இங்கு மாறாதது. நிச்சயமாக மாற்றம் வரும். ஒரு மிகப்பெரிய வெற்றியை எங்கள் கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பெறுவோம். நீங்க வந்து டெய்லி வந்து இங்க கேமரா வச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது வந்து என்னுடைய ரெகுலர் டியூட்டியா நான் இதை வச்சிருக்கேன். ஏதோ அன்னைக்கு தான் நான் வந்து கேப்டன் கோயிலுக்கு வந்த மாதிரியும் அன்னைக்கு தான் நான் வந்து உட்காந்து ப்ரே பண்ண மாதிரியும் நீங்கள் தான் அதை பெருசு பண்ணுறீங்க. இது என்னுடைய சென்னையில் நான் இருந்தால் தினம்தோறும் கேப்டன் கோவிலுக்கு வருவதும் பூஜை செய்வதும் தியானம் பண்ணுவதும் மக்களுக்கு உணவளிப்பதும் வந்தவர்களை அன்போடு உபசரிப்பதும் என்னுடைய ரொட்டீன் வேலையாக தான் இது இருக்கு. அன்னைக்கும் அது மாதிரி தான் நான் வந்தேன். ஆனால் அன்னைக்கு தேர்தல் முடிவுன்றதுனால அதை பெருசாக வந்து நம்ம மீடியாவில் பெருசு பூதாகரமாக்குனாங்களே ஒழிய எதுவுமே இல்லையே. நான் எப்பவும் வர மாதிரி தான் வந்தேன். இன்னைக்கு நெக்ஸ்ட் டேவும் தான் வந்தேன், இன்றைக்கும் தான் வரேன், இன்றைக்கும் தான் உட்காந்தோம்.
அதுதான் உண்மை. டெய்லி தான் நாங்கள் வரோம். பட் அன்னைக்கு ரிசல்ட்ஸ்ன்றதுனால அது பூதாகரமாக்கப்பட்டது. எதுவுமே எவ்ரிடே என்னுடைய கேப்டனுக்கு வழிபாடு, என்னுடைய தியானம், மக்களுக்கு உணவு, டெய்லி ரொட்டீன் ஜாப் தான். அன்னைக்கு ரிசல்ட்ஸ்ன்றதுனால உலகமே அதை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் அது பெருசாக பூதாகரமாக்கப்பட்டதே ஒழிய வேறு எந்த மாற்றமும் இல்லை. சொன்னேன், இன்னும் கேப்டன் மறைந்து இந்த ஐந்து மாதம் இன்னும் அந்த வந்து சோகத்திலேருந்து இன்னும் யாரும் நாங்கள் வெளியவே வரலை. இதுதான் உண்மை. பட் எலெக்ஷன் வந்ததுனால அதை நம்ம அவாய்டும் பண்ண முடியும். இது வரைக்கும் நடந்த அத்தனை தேர்தலையும் தேமுதிக போட்டியிட்டு இருக்கோம். இருந்தாலும் எங்கள் சோகங்களை மறைத்து தான் இந்த தேர்தலில் நாங்கள் போட்டியிட்டோம். நல்ல ஒரு கூட்டணி, நல்ல தொகுதிகள், நல்ல வேட்பாளர்கள், எங்களுடைய கடமையை நாங்கள் சிறப்பாக செய்திருக்கோம். நிச்சயமாக கேப்டன் ஆசீர்வாதத்தோட இனி வருங்காலத்தில் மிகப்பெரிய வெற்றியை தேமுதிக அடையும். நன்றி, நன்றி, வணக்கம்.